நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வடக்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவ இருக்கிறது. அதை கீழடுக்கிலேயே உங்களால் தெள்ள தெளிவாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் செயற்கைக்கோள் படங்களை பயன்படுத்தி பார்க்க முடியும். இல்லை வானிலை படிவங்கள் அல்லது வானிலை மாதிரிகளை பயன்படுத்தி கூட உங்களால் வந்து பார்க்க முடியும். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேலடுக்கு சுழற்சியானது ஆந்திர பகுதிகளில், குறிப்பாக கடலோர ஆந்திர பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை இன்று காலை நேர எழுத்துப்பூர்வமான பதிவிலேயே முகநூல் பக்கத்தில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். யாராவது நமது நண்பர்கள் முகநூல் பக்கத்தையும் யூடியூப் பக்கத்தையும் ரெண்டையுமே பின்தொடர்ந்து வைத்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சைமல்டேனியஸான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைத்து கொண்டே இருக்கும். சில நேரம் அங்கே நான் எழுத்துப்பூர்வமாக பகிர்வேன், சில நேரம் இங்கே குரல் பதிவாக பகிர்வேன். அப்படி பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் நம்ம சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் நான் விஜயவாடா பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்பொழுது அந்த சுழற்சியானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வங்கக்கடல் பகுதிகளில் நிலவ இருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு மிக ஏதுவான அந்த பாசிபிலிட்டிஸ் என்பது அரங்கேற தொடங்கிவிட்டது. ஏன்னா ஓங்கோலில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் பார்க்க முடியுது. ஸோ ஓங்கோலுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிற்கு கடலோர பகுதி தான். ஸோ அந்த மாதிரி, அதாவது ஆந்திர தெற்கு கடலோர பகுதிகளில் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம் ஓங்கோல் பகுதியை. ஸோ ஓங்கோல் பகுதிகளில் மழை மேகங்கள் ரொம்ப திரளாக தான் இருக்குது. விஜயவாடா பகுதிகளிலும் அதனுடைய தாக்கமானது நிச்சயமாக காணப்படும். அதை தான் நான் வந்து காலை நேர அந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ எப்படியோ உங்களுக்கு தெரியுது இல்லையா, அந்த கன்வர்ஜென்ஸுங்கிறது ஒரு சர்க்குலேஷன் இப்போ கீழடுக்கில் அதனுடைய இம்பேக்டை கோஸ்டல் ஆந்திராவுக்கு, குறிப்பாக நார்த் கோஸ்டல் ஆந்திராவுக்கு, அதிலே விசாகப்பட்டினத்திற்கு அருகில் அது வந்து நிலை கொள்ள போகுது. அப்படிங்கும்போது அது விண்டை புல் பண்ணுறதுனால இப்போ உங்களுக்கு ஓங்கோல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளுது. கூடிய விரைவில் அது விஜயவாடா பகுதிகளில் திரளும். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் லோவர் லாட்டிடியூடில் நம்ம வந்து சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் திரள்வதை பார்த்துருந்தோம். குறிப்பாக சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் இந்த நேரத்தில். பட் இப்போ வந்து கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் மேலே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. இப்போ வெதர் மாடல்ஸ் வந்து முன்ன பின்ன காட்டும் மழை வாய்ப்புகளை அதை அப்படியே நீங்கள் வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆக போகுது, மேற்கு திசை காற்று வீரியமடைய போகுது. சில நிமிடங்களுக்கு முன்பாக கூட பாலக்காடு அருகில் என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிஞ்சுது. உளவக்கோடு அந்த மாதிரியான இடங்கள், புதூர்னு அங்கே ஒரு பகுதி ஒன்று இருக்குது, முண்டூர் பாலக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டது. அந்த எல்லையோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதாவது பாலக்காடு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையோர பகுதிகள், கிட்டத்தட்ட நம்ம தமிழக கேரள எல்லை பகுதிகள்னு சொல்லலாம். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக மேகமூட்டத்துடன் காணப்படும் வடகடலோர மாவட்டங்கள். அதில் மாற்றங்கள்லாம் கிடையாது. இந்நேரமே மேகமூட்டத்துடன் தான் காணப்பட்டு கொண்டிருக்கோம். சில இடங்களில் சாரல் தூறல் கூட போடலாம். நம்ம எதிர்பார்க்கிறது என்னென்னா, எப்படியோ சர்க்குலேஷன் வந்து ஃபார்ம் ஆக போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வட தமிழகத்தில் குறிப்பாக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் புறவழிச்சாலை பகுதிகளாக இருக்கட்டும், நம்ம கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளாக இருக்கட்டும், ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழையை இந்த சுற்றில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால இப்போதைக்கு அணைகளுக்கான நீர் மட்டம் சற்று குறைந்திருப்பதை போன்று தோன்றினாலும் அணைகளுக்கான நீர் வரத்து, சாரி, அணைகளை நீர் மட்டம் உயரும், அது வேற, நீர் வரத்து குறைந்திருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் மேட்டூர் அணை உட்பட பல்வேறு அணைகளுக்குமான நீர் வரத்து என்பது மென்மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். ஸோ காத்துருங்க. அங்கே உங்களுக்கு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகிறதுனால நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் ஆக்டிவான ஒரு கண்டிஷன் வந்து இருக்குது. மழை மேகங்கள் திரளாக இருக்குது, அதை வந்து பார்க்க முடியுது. சேட்டலைட் இமேஜஸும் அதை தான் நமக்கு வந்து காட்டுது. கடலோரத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய, அதாவது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் திரளாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. சர்க்குலேஷன் கடலில் ஃபார்ம் ஆன பிறகும் இப்போ 13th அன்னைக்கு ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி வந்து அது வந்து ஃபார்ம் ஆகலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலேயே திரண்டு காணப்படும். குறிப்பாக நம்ம சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கு அப்படியே பேரலாக இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளில் அது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் இன்றைக்கி நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். அதுலேயும் குறிப்பாக வடகோடி மாவட்டங்களில். ஸோ அதான் நான் வந்து சொல்ல வரேன். எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். சுழற்சி மறுபடியும் அந்த கடலில் ஃபார்ம் ஆகி அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரையை நெருங்குது இல்லையா, அப்புறம் கண்டிஷன் வந்து இன்னமும் பெட்டராக இருக்கும். எப்படியும் ஆந்திரா அல்லது ஒடிசாவின் கடலோர பகுதிகள் எல்லாம் தான் அது வந்து ஊடுருவி அதன் பிறகு நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து செல்லும். ஸோ அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வடகோடி மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு ஏதுவான அமைப்புகள் என்பது வந்து உருவாகும். அதே சமயம் மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க அடுத்து வரக்கூடிய நாட்களில். என்னடா ஒரு மேற்கு திசை காற்று வீரியம் அடையுங்கிறாரு, சென்னை மாநகரில் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அது அப்படிதான். அது வந்து அந்த ஹையர் லேட்டிடியூட்ல இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு, ஒரு அட்வான்டேஜ்னு எடுத்துக்கலாம். மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் கூட மறைமுகமான பலன் என்பது அந்த பகுதிகளுக்கு சில காலங்களில் இருக்கும். அதுவும் ஆகஸ்ட் மாதத்தில் சொல்ல வேணும், அது வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பிக்கையோட காத்திருக்கலாம். ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. மற்றபடி இன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை பதிவாகும். பட் எப்படி இருந்தாலும் கடந்த சில நாட்களோட ஒப்பிடுகையில் மழையானது குறைந்துதான் இருக்கும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் மணலி சென்னை மாநகர் 56 மில்லிமீட்டர், Sengundram, I mean Red Hills இருக்கு இல்லையா, திருவள்ளூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர். திருவள்ளூர் நகரப்பகுதி திருவள்ளூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 33 மில்லிமீட்டர். மணலிலே ஜோன் 2, அது வேற ஒரு மழைமானி. சென்னையில் மழைமானி இல்லை இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம். அப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், மழைமானி குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தான் சொன்னோம். சென்னையில் அதற்காக ஏகப்பட்ட மழைமானியை வச்சுட்டாங்க. ஸோ ஜோன் 2 ஜோன் 3ன்னு ஏகப்பட்டது இருக்குது. அடையாறு, மணலி இந்த மாதிரியான பகுதிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சோழிங்கநல்லூராக இருக்கட்டும், அங்கே நிறைய ஐடி பார்க்ஸாக இருக்குது. ஸோ அங்கங்கே மழைமானியை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல நிறைய இடங்கள்ல மழைமானிகள் இருக்குது போல். ஸோ அதனால் நிறைய டேட்டாஸ் சென்னை தொடர்பாக வந்து கிடைக்குது. புழல் ஏரியில் 29 மில்லிமீட்டர் அளவு மழை சென்னை மாநகர் பகுதி. அதே போல் Manali new town zone 2 அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 26 மில்லிமீட்டர் அளவு மழை. செந்துறை அரியலூர் மாவட்டம், இது நம்ம முக்கியமாக பார்க்குறோம். ஸோ செந்துறை அரியலூர் மாவட்டத்தில் 24 மில்லிமீட்டர் அளவு மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகி இருக்கிறது. கொரட்டூர் சென்னை மாநகர் 23 மில்லிமீட்டர். விம்கோ நகர் சென்னை மாநகர் 20 மில்லிமீட்டர். கொளத்தூர் சென்னை மாநகர் 20 மில்லிமீட்டர். வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 18 மில்லிமீட்டர். புதுவேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். அடையார் சென்னை மாநகர் 17 மில்லிமீட்டர். திருவொற்றியூர் சென்னை மாநகர் 16 மில்லிமீட்டர். எண்ணூர் சென்னை மாநகர் 17 மில்லிமீட்டர். எண்ணூரில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் இருப்பார். நமது பக்கத்தில் வந்து நமது யூடியூப் தளத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவாங்க அந்த பகுதியின் நிலவரத்தை. ஸோ அவங்க வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்கன்னு நம்ம வந்து நம்பலாம். நேற்று 17 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அன்னூர் கோயம்புத்தூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். வளசரவாக்கம் சென்னை மாநகர் 16 மில்லிமீட்டர். நெற்குன்றம் சென்னை மாநகர் 16 மில்லிமீட்டர். அண்ணா நகர் மேற்கு சென்னை மாநகர் 15 மில்லிமீட்டர். ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ஜமீன் கொரட்டூர் திருவள்ளூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். பெரம்பூர் சென்னை மாநகர் 15 மில்லிமீட்டர். ஸோ 15 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. அம்பத்தூரில் 13 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபியில் 13 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் வேம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் 13 மில்லிமீட்டர், பூந்தமல்லியில் 13 மில்லிமீட்டர், திருவாலங்காடில் 13 மில்லிமீட்டர் என பல இடங்களில் லிஸ்ட் ரொம்ப ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. அந்த மழை 10 மில்லிமீட்டர் அளவுக்கும் குறைவான அளவு பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கை. ஸோ அதனால் நம்ம இதோட நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்கிடுறேன். கடந்த பிற்பகல் நேர காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளுக்கு முன்வைத்திருக்கீங்களோ அவைகளுக்கு நான் வந்து விளக்கம் வழங்கிடுறேன். வராகராஜன் அப்படிங்கிற நண்பர் வந்து ராணிப்பேட்டை அடுத்த சுற்று மழை எப்போது அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்பொழுதே இருக்கிறதே, இப்பொழுது சுழற்சி ஃபார்ம் ஆகுது இல்லையா? இந்த சுழற்சி ஃபார்ம் ஆகும்போது கூட கண்டிஷன்ஸ் மேபி ஃபேவரபுளாக இருக்கலாம். ஆனால் லேசான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு சில இடங்களில். ஒரு சில இடங்களில் மீடியம் ரெயின்ஃபாலை கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மிதமான மழையை. அதன் பிறகு அந்த சுழற்சி நிலப்பகுதிகளை அடைந்து அது நகர்ந்து செல்லும் பொழுது கூட நமக்கு வந்து விண்டு பெர்ஃபெக்டாக வரும். ஸோ அதனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சில நேரங்களில் இடியுடன் கூடிய மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் சிராஜுதீன் அப்படிங்கிற நண்பர் வந்து நேற்று காரைக்கால், திட்டச்சேரி, நாகூர் பகுதிகளில் பொழிந்த மழை 2006 ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் அன்று இந்த அளவு மழை பொழிந்து இருக்கின்றது. காரைக்கால் பகுதிகளுக்கும் அந்த மழை பொழிந்து இருக்கும். நள்ளிரவு இந்த மழை பொழிந்ததால் மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் காரைக்காலில் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். என்னுடைய லைஃப்பில் நான் வந்து சொல்கிறேன். ரொம்ப அப்படியே ஒரு 24 ஹவர்ஸும் அது வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து நிறைவடையாமல் இருக்கக்கூடிய மழையாகவே இருக்கும். எப்படா முடியும்னு இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க, நாங்கள்லாம் வீட்டில் உட்காந்துருப்போம். ஒரு மச்சு வீடு, அந்த எப்படி சொல்கிறது, நடுவில் முத்தம் இருக்கும். அந்த முத்தத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றின மணியமாக தான் இருக்கும். மழை வந்து நிற்கும், மழை நீர் வந்து தேங்கி நிற்கும். ஸோ அதனால் வந்து அது மேலே வர்றதுக்கு தடுப்புலாம் வைப்போம். அது நல்ல ஒரு பெரிய ஒரு முத்தம் தான், அதனுடைய உயரமும் அதிகம் தான். பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான காலகட்டத்தில் அந்த முத்தத்தையும் கடந்து அந்த நிலை அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நிலை வரைக்கும் கூட சில நேரங்களில் வந்து தண்ணீர் வந்த காலங்கள்லாம் வந்து இருக்கிறது காரைக்காலில். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை சில ஆண்டுகளுக்கு முன்பு மார்ச் மாதத்தில் மழை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனுச்சு. காலையில் ஆரம்பிச்சது. அது பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பெஞ்ச மழை தான் அது. அது சில பேர் வந்து இப்போ தப்பாக திரித்து செய்திகள்லாம் வெளியேறதெல்லாம் கூட நல்லா பார்க்க முடியுது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவரில் நல்லாவே பெஞ்சுது. ஒரு 80 mm to 70 mm of rainfall இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 hours பெஞ்ச மழை. அது ஆல்மோஸ்ட் 163 மில்லிமீட்டர் ஆஃப் ரெயின்ஃபால்னு நினைக்கிறேன். 163 171 mm of rainfall வருது. பட் அது வந்து 1 ஹவரில் மட்டுமே அவ்வளோ மழைலாம் பெய்யலை. அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அதாவது ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் அது இன்டென்ஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் சாலிடான பெர்ஃபார்மன்ஸ் அந்த மழை. அந்த மழை வந்து அநேகமாக 80 mm per ஹவர்ங்கிற ரேட்டில் பெஞ்சிருக்கணும். ஏன்னா அப்போ நான் மழை அளவுகளையும் கண்டினியூஸாக ட்ராக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் அந்த மாதிரி நான் ட்ராக் பண்ணிகிட்டு இருந்ததுனால அதை நான் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்கிறேன். இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து மகிழ்ச்சியோடு அதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். ஆனந்தன் என் வணக்கம் சொல்லியிருக்காரு. வணக்கம் ஆனந்தன், எப்படி இருக்கீங்க? தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் வீரியமடைய போகுது, பார்ப்போம் பொள்ளாச்சிக்கு எந்த அளவுக்கு அது மழை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இம்மானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் நீங்கள் கூறியது போல வரும் 10ஆம் தேதிக்கு பிறகு வரும் நாட்களில் மேற்கு திசை காற்றானது வலுவடையும் என்று சொன்னீர்கள். அதுபோல நேற்று வரை குழப்பமான வானிலை நிலவியது, ஆனால் மழை இல்லை. இன்று முதல் மேற்கு திசை காற்றானது வீரியமடைந்து விட்டது நண்பரே, நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ மேற்கு திசை காற்று வீரியமடைந்திருக்கிறது அவரும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாரு அவருடைய பகுதியில் இருந்து. அதுக்கப்புறம் மணிகண்டன் சி, வரும் நாட்களில் தருமபுரி மாவட்டத்திற்கு மழை மேற்கு வருமா? தருமபுரி மாவட்டத்திற்கு மேற்கு பகுதிகளில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை தென்மேற்கு பருவமழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. தென்மேற்கு பருவமழையினுடைய மறைமுக பலனை தான் தருமபுரி மாதிரியான மாவட்டங்கள் வந்து பெறும். இதுதான் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கிறது. பட்டு நம்ம பார்க்கலாம், கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வந்து பகிர்றேன். சாரல் தூறல் அல்லது சில நேரங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் இந்த சுற்று போல ஒரு பரவலான வெப்பச்சலன மழை சேலம் கிழக்கில் எப்பொழுது பதிவாகும்? TN 420 allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்கிறார். மேற்கு திசை காற்று வீரியம் குறைந்தவுடன் மீண்டும் வந்து மழை வந்து பதிவாகும். மேபி இந்த மந்த் எண்டில் கூட நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நான் பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நான் எப்படியும் அது தொடர்பாகவும் பகிர்ந்துடுவேன். அது நடக்கிறதுக்கு ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடியே நம்ம கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இந்த சுற்று எவ்வளோ நாள் நீடிக்கும்னு நம்ம இப்போதைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வர வேணாம். ஏன்னா வெதர் மாடல்ஸ் முன்ன பின்ன காட்டும். பட் அதை நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு ரிப்ளிகேட் பண்ண வேணாம். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சர்க்குலேஷன் நாளைக்கு ஃபார்ம் ஆகட்டும், கடலில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் அது உள்ளே போகட்டும். மேற்கு திசை காற்று எந்த அளவிற்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு அதன் வீரியம் குறைந்த பிறகு தமிழக உட்பகுதிகளில் மீண்டும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகும். 2-3 நாள் கழிச்சே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் கேரளாவில் வந்து மேற்கு திசை காற்று கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். கர்நாடக மாநிலத்தில், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேற்கு திசை காற்று நல்ல தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. கேரளாவில் இடையே இடையே கொஞ்சம் வீக் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பெனிஃபிட்டாக எடுத்துக்கிட்டு இங்கே வெப்பச்சலன மழை பதிவாகவும் வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம காணொலிகளை ஃபாலோ செய்து கொண்டு இருங்க. நான் வந்து பகிர்றேன் மழை வாய்ப்புகள் தொடர்பாக. அதுக்கப்புறம் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை சுமாரான மழை தான் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ப்ரோ, ஸோ வெயிட் பண்ணுங்கள், அடுத்த சுற்றில் எப்படி பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் கணேசன் 2085 அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் சொல்லியிருக்காரு. வணக்கம் உங்களுக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்தில் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க பக்கத்தை. நான் வந்து மழை வாய்ப்புகள் வரும்போது உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.